எனக்கு 1 இயரா வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு மேடம்.
ஓகே.
தும்மல் அதிகமாக வந்துட்டு இருக்கு மேடம். தும்மல், டஸ்ட் allergy மாதிரி இருக்கு.
சரி, ஓகே.
உங்க மேடம், அது இங்கிலீஷ் மெடிசன் தான் எடுத்துட்டு இருக்கேன். பட் வந்து இன்னும் அது அப்படியே தான் இருக்கு, குறைஞ்ச இது இல்லை மேடம்.
ம். எவ்வளோ நாளாக இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கிறீங்க?
ஒரு 8 மந்த்ஸாக எடுத்துருப்பேன் மேடம்.
சரிங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இது நீங்கள் மெடிசன் எடுத்து தான் சரி பண்ணணும்னு கிடையாது. நம்ம மூலிகை மருந்துகள்லேயே இது வந்து நிரந்தரமாக வந்து சரி பண்ணிக்கலாம். மூக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நம்ம மூலிகை மருந்துகளோடு சேர்ந்து வெளிப்பக்கமாக கொடுக்கக்கூடிய அந்த சிகிச்சைகள் தான் ரொம்பவே முக்கியம். அந்த nasiyam அப்படின்ற சிகிச்சையும் தூமபானம்னு பண்ணக்கூடிய அந்த புகை சிகிச்சையும் ரொம்பவே அவசியம். இது ரெண்டும் நம்ம மாறி மாறி ஒரு 3 சிட்டிங் 4 சிட்டிங் கொடுக்கும்போது என்ன ஆகுது, அவங்களுக்கு உள்ள உற்பத்தி ஆகிட்டே இருக்கக்கூடிய சளி நல்லா கரைய ஆரம்பிச்சிருது. நல்லா கரைஞ்சு அவங்க இருமும்போது தும்மும்போது வெளியில வந்துடுச்சு அப்படின்னா மறுபடியும் உற்பத்தி ஆகாம இருக்கும். இதோட சேர்ந்து நம்ம உள் மருந்துகளும் எடுத்துக்கும் போது உள் மருந்துகளுடைய ஆக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கபம் அதிகமாக இருக்கிறத வந்து கண்ட்ரோல் பண்ணி நார்மலுக்கு கொண்டு வந்துடும். கபம் கம்மியாயிடுச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு உள்ள அந்த சளியோட உற்பத்தி வந்து நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இப்போ 1 இயராக தான் இருக்குது, 8 மந்த்தாக தான் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டே எடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் அந்த மருந்து மாத்திரைகள், அந்த ஆன்டி அலர்ஜிக் ட்ரக்ஸ் இதெல்லாம் எதுவும் எடுத்துக்க வேண்டாம். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்போதைக்கு அந்த தும்மல் இருமல் எல்லாம் நிற்கும். ஆனால் உள்ள உற்பத்தி ஆகிட்டே இருக்கக்கூடிய சளி வந்துட்டே தான் இருக்கும். அதை நீங்கள் சப்ரஸ் தான் பண்ணி வைக்கிறீங்க, உள்ள வந்து அடைச்சி தான் வைக்கிறீங்களே தவிர அதை ட்ரை பண்ணவே இல்லை. ட்ரை பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அது நிரந்தரமான தீர்வு வந்து கொடுக்கும். அதை தான் நம்மளுடைய ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் கொடுக்கக்கூடிய மருந்துகளில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நேரில் வந்து சிகிச்சை எடுத்துக்கோங்க. டி நகர் ஹபிபுல்லா ரோட்ல நம்மளுடைய ஆர்ஜிஆர் மருத்துவமனை இருக்குது. நேரில் வந்து சிகிச்சை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சளி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா குறைய ஆரம்பிச்சு அந்த sinusitis அப்படின்றது வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிடும். ஒரே வாரத்தில் உங்களுக்கு சளியெல்லாம் குறைய ஆரம்பிச்சிரும். 3 மாத சிகிச்சையிலே sinusitis அப்படின்றது நிரந்தரமாக வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் லைஃப்லாம் உங்களுக்கு அந்த சைனசைட்டிஸ்ன்ற பிரச்சனையும் வராது. மூக்கில் சதை வளர்ச்சி, மூக்கு எலும்பு டீவியேஷன் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR herbal hospital, 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.